Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் கரூர் உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி ஒரு கிலோ பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரை, கத்தரிக்காய் இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரை, கோழி அவரை ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரை, பட்டை அவரை ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரை, வெண்டைக்காய் நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரை, கொத்தவரை முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை, புடலங்காய் முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை, பீர்க்கங்காய் நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரை, பாகற்காய் முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை, முருங்கைக்காய் நூறு ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபாய் வரை, மாங்காய் எழுபது ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபாய் வரை, பரங்கிக்காய் பதினைந்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரை, பூசணிக்காய் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ஐந்து ரூபாய் வரை, சுரைக்காய் பத்து ரூபாயிலிருந்து பதினைந்து ரூபாய் வரை, மிளகாய் முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை, கொத்தமல்லி முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை, புதினா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரை, கருவேப்பிலை எண்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரை, கருணைக்கிழங்கு எழுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய் வரை, சேனைக்கிழங்கு அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபாய் வரை, சேப்பங்கிழங்கு அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபாய் வரை, வாழைக்காய் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை, வாழைப்பூ பத்து ரூபாயிலிருந்து பதினைந்து ரூபாய் வரை, வாழைத்தண்டு பத்து ரூபாயிலிருந்து பதினைந்து ரூபாய் வரை, வாழை இலை அடுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரை. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி கரூர் உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.